அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்கள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி முப்பத்தி ஆறாவது பாடல். தம்மை நிகர் மறைப்பெல்லாம் இன்னுமால விடை நின்ற சங்கரன் அநாதியாதி என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல் முப்பத்தி ஆறு. இதனுடைய உரை விளக்கம். சர்வ ஆதாரமாக, சர்வ மங்களமாக, சர்வ சக்தி படைத்தனவையும் குண தோற்றங்கள் கொண்டனவையும் நிர்குண விற்றலன இயல்பனையும் அளந்து அளந்து சொல்வதற்கு கூட உதவி கொண்டிருக்கின்ற நம் அருட்பெரும் ஜோதி என்று அறியலாகும். அந்த மெய் ஒளியை தான் இங்கு சங்கரன் என்ற திருப்பெயரோடு தொடங்குகின்றனர். சங்கரன் என்றால் சுகத்தை அருள்பவன் என்று பொருளா. இது முதலான பெயர்களால் சூட்டப்படும் பொருள். அருட்பெரும் ஜோதி ஒன்றே என்பதை மறந்துவிடக்கூடாது. அந்த அகநிலை நின்று அநேக நிறை வாழ்வு வாழ வேண்டியது யாவரின் கடமையாகும். ஆகையால் சங்கரன் என்ற மாத்திரத்தில் அது சைவர்களுக்குத்தானே உரியது, நமக்கு பொருந்தாது என கருதி விலகிச் சென்று வீண் போய்விடக்கூடாது. சுத்த சுகந்த வாழ்வே ஒவ்வொருவருக்கும் பெற வேண்டிய ஒன்றாகும். அந்த லட்சியத்தோடு புறநாமத்தை கடந்து உண்மை அருட்ஜோதியை கண்டுகொண்டு உய்வு பெறுவதே நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். ஆகவே இங்கே குறிப்பிடுகின்ற வேறு வேறு பெயருக்கும் சொல்பொருள் எது எதுவோ எக்காரணத்தால் கற்பிக்கப்பட்டு இருந்தாலும் அவ் காரண காரியங்களுக்கு உள் அடி நிலையிலே விளங்கி கொண்டிருப்பது ஒன்றான அருட்பெரும் ஜோதியாக உணர்ந்து நித்திய வாழ்வை துணை கொண்டு உய்வு பெறுதல்தான் சால சிறந்தது திருவருள் ஆணையாம். இனி ஒவ்வொருவராக விளங்குவோம், ஒவ்வொருவராக விளங்குவோம். சங்கரன்னா சுகம் வழங்கும் ஒருவன். அக பொருள் ஒளி எதுவாக இருப்பது? புன புற உணவு கண்டு வெறுப்பு வெறுப்பு கொள்ளாது உண்மை உயிர்களுக்கு தயவோடு விளக்கப்பணி செய்வதே அவன் வழிபாடாகிய மெய்ப்பொருள் வாழ்வில் நித்திய சுகந்தம் பெறலாம். அனாதி எக்காலத்திலே இருக்கும் ஒன்றுக்கு ஆரம்பமில்லை, முடிவு நிலையில்லை, நித்தியமாக இருப்பதாம். தொடக்கம் அல்லது முதலாவது நிலை என ஒன்று இல்லாத அனாதி என்பதும் என்றும் உள்ள அருட்பெரும் ஜோதியை குறிக்கும். அந்த ஆதி இல்லாத பொருளுக்கு எந்த பெயரை சூட்டினாலும் அப்பெயரால் உணர்த்தப்படுவது அருட்பெரும் ஜோதி என தெரிதல் சால சிறந்தது. அந்த நித்தியமாய் உள்ள ஒன்றை அகண்ட பிரபஞ்சத்துக்கும் ஆதாரண காரணமாய் இருந்து மற்ற தயவையும் தோற்றி வைத்து அவை எல்லாற்றுக்கும் முதல் பொருளாய் இருத்தலே அதுவே ஆதி எனப்படுகிறது எனப்படும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். நம்மை நிகர் மறைப்பெல்லாம் இன்னுமால விட நின்ற சங்கரன் அனாதி ஆதி என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த முப்பத்தி ஆறாவது திருவடி புகழ்ச்சி நமக்கு ஒரு உண்மையை சொல்லுகிறது. எல்லாத்துக்கும் ஆதாரமாக, சர்வமாக, சர்வ மங்களமாக, சர்வ சித்தி படைத்ததாகவும் குண தோற்றங்கள் கொண்டதையும் நிர்குண விசாலன இயல்பாக அளந்து அளந்து சொல்வதற்குரிய உதவி கொண்டிருப்பது நம்மளுடைய அருட்பெரும் ஜோதி என்று அறியலாகும். ஆகவே ஏக இறைவன் அருட்பெரும் ஜோதியாக இருக்கிறான். அவரனை சங்கரன் என்ற பெயரோடு நாம் அழைத்தாலும் சங்கரன் சுகத்தை கொடுக்கக்கூடியவன். சுகம் என்றால் என்ன? புற சுகம் அல்ல, அக சுகத்தை கொடுக்கக்கூடியவன் பெயர்தான் சங்கரன். அது ஏதோ சைவர்களுக்கு உரிய சொல்லாக என்ன, இறைவன் எங்கும் இருக்கிறான், அங்குங்கணாதபடி எங்கும் பிரகாசமாக அவன் நிறைந்திருக்கிறான். அவனின்றி ஓரணுவும் அசையாது என்பதை இந்த பிரபஞ்சத்திற்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புத பாடலாக இந்த பாடல் இருக்கு. அதோடு சங்கரனோடு நாம் நின்றுவிடக்கூடாது. புற வெறுப்பு வெறுப்புகளை எல்லாம் கடந்து உண்மையான தெய்வீக பாதையிலே செல்லக்கூடிய நபர்களாக நாம் மாற வேண்டும். மூச்சை கவனி பேச்சை குறை என்று சொல்லக்கூடிய நிலையில நமக்குள்ளாக ஓடிக்கொண்டிருக்கிற ஜீவனை உணர வேண்டும். ஜீவனை உணர்ந்தால்தான் அவனுக்கு ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். ஒருவருக்கு பசிபாடு போக்கினால், நிவர்த்தி செய்தால், பசியாற்றி வைத்தால் அதுதான் உண்மையான ஜீவகாருண்யம். அது மனித உயிர்களுக்கு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்திலே வாழக்கூடிய ஓரறிவு ஜீவனிலிருந்து, தாவரங்களிலிருந்து, மிருகங்களிலிருந்து கடைசியாக வந்திருக்கக்கூடிய மனிதன் வரை பசிபாடு தீர்க்கிறவன் தான் உயர்ந்தவன். உயர்ந்த நிலையிலே சங்கரனை போல பிரகாசமாக ஜொலிக்கக்கூடியவன் என்பதை வள்ளல் பெருமான் சொல்றார். அப்ப பசிபாடு ஒருவன் ஆற்றினால், பசி போக்கினால் அவனுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஜீவன் அகமலர்ந்து எழுச்சி பெற்று அந்த பிரபஞ்சத்தோடு ஒன்றி கலந்து உயிர்கலப்பு பெற முடியும். பசிபாடு செய்யாமல் ஒருவன் அந்த பரம்பொருளோடு அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை தரிசிக்க முடியாது, மரணமில்லா பெருவாழ்வை பெற முடியாது என்பது உண்மை சத்தியம் என்றுதான் இந்த முப்பத்தி ஆறாவது திருவடி புகழ்ச்சியிலே வள்ளல் பெருமான் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. அனாதி யாதி, அனாதியா இருந்து யாதியாய் மாறுது, அதைத்தான் வள்ளல் பெருமான் அனாதின்றார். எக்காலும் இருக்கும் ஒன்றுக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் நிலையில்லாமல் நித்தியமாக இருப்பது, தொடக்கம் அல்லது முதலாவது நிலை ஒன்றும் இல்லாத அனாதி என்பதும் என்றும் உள்ள அருட்பெரும் ஜோதியை குறிக்கும். அந்த ஆதி இல்லா பொருளுக்கு எந்த ஒரு பெயரை சுட்டினாலும் அப்பெயரால் உணர்த்தப்படுவது அருட்பெரும் ஜோதியே என தெரிதல் சாலச் சிறந்தது. ஆகவே அனாதியாக இருக்கக்கூடிய ஏக இறைவன் இது என் இறை. அதான் வள்ளல் நம்ம பாடுற தாயுமானவர் சா சாமிகள், அங்குங்கண்ணாதபடி எங்கும் பிரகாசமாய் அருளோடு நின்றது எம் தெய்வம் உம் தெய்வம் சொல்லி எதுக்கு நீங்க வழக்காடுறீங்க? எல்லாமே ஏக இறைவனாக இருக்கக்கூடிய இறைவன், அதை தான் நம்ம தெளிதல் வேண்டும், அதுதான் நமக்கு சால சிறந்ததுன்னு வள்ளல் பெருமான் சொல்றார். நம்ம கம்பர் கூட கம்பராமாயணத்தில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல், உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நீக்கலும் நிலை பெறுத்தலும் அன்னவருக்கே சரண் நாங்களே என்று பாடுறார். ஆகவே ஏக இறைவன் கடவுள் வாழ்த்தை பாடுகிற போது எல்லாருக்கும் ஒன்னானவன் அவன், அங்குங்கனாதபடி எல்லா இடத்துலையும் இருக்கிறான். உலகம் யாவையும் தாமுல நீக்கலும் பெருக்கலும் எல்லாருக்கும் அன்னவருக்கு நான் சரண் என்றார். எனக்கு திருமாலுக்கோ இல்லை சங்கரனுக்கோ மகேஸ்வரனுக்கோ பிரம்மனுக்கோ உரியது இல்லை இந்த உலகம். இந்த உலகம் இறைவன் எங்க இருக்கிறான்? அருளும் இல்லாமல், அருள் இல்லாமல் இல்லை, உடலும் இல்லாமல் குடலும் இல்லாமல் அங்குங்கனாதபடி எங்கே இருக்கிறான்? அவனுக்கு தான் நம்ம தான் மனிதர்களுக்கு புரிய வைப்பதற்காக நம் முன்னோர்கள் சிலை வடிவிலே மனிதன் எப்படி இருக்கிறான் அதே மாதிரி ஒவ்வொரு தெய்வமும் இருக்குது, கல்யாணம் பண்ணிக்குது, குழந்தை பெற்றுக்குது, அது இதை பண்ணுது அதை பண்ணுதுன்னு காட்சி வடிவங்களை அமைத்திருக்கிறார். உண்மையான மெய்ப்பொருள் உணர்வை உணர வேண்டும் என்பதற்கு பக்தி மார்க்கத்தை வைத்து, பக்தி மார்க்கம்தான் ஞான மார்க்கத்தினுடைய திறவுகோல் என்பதை ஏக இறைவனுடைய முன்னோர்கள் மகான்கள் ஞானிகள் சொல்லியிருக்கார். அதை தான் நம்மளுடைய வள்ளல் பெருமானும் சொல்றார். ஆகவே ஏக இறைவனை சரணடைந்து அவனோடு சாஸ்தாங்கமாக ஐக்கியமாகி உயிர்கலப்பு பெற்று உண்மை நிலையை பெறுவோம் என்று சொல்லுகிறேன் என்று வள்ளல் பெருமானுடைய இந்த பாடல் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விளக்கம்.
என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை, ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்கவிட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.